போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். ஆய்ந்த இன்பம் வாய்ந்துளம் நிறைய சாந்தையர் தம்பதம் எந்து கருத்தே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. சாந்தலிங்கப் பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். ஓங்காரம் இணையாக ஓம். ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணருகின்றோம். தண்டுவட நாடி சுற்றி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சி குலுக்கி கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக்கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக்கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதொட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் உன்னுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்காண்டு 11625, தொல்காப்பியர் ஆண்டு 2736, திருவள்ளுவர் ஆண்டு 2056, மெய்கண்டார் ஆண்டு 802, விசுவாவசு ஆண்டு ஆணித்திங்கள் 17ஆம் நாள், பொது ஆண்டு 2025 சூலை 1ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை, 6ஆம் வளர்பிறை பிற்பகல் 2 மணி வரை, பூரம் விண்மீன் நண்பகல் 1 மணி வரை, தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 56வது திருக்குறள். தற்காத்து தற்கொண்டான் பேணி தகை சான்ற சொற்காத்துச் சோர்விலால் பெண். ஆணித்திங்கள் இரட்டையர் வடிவ மிதுன வீடு. தலம் திரு கானப்பேராம் காளையார் கோயில். மூன்றாம் திருமுறை. மானமாமடப்பிடி வன்கையால் அழகிட காணமார்கடக்கரி வழிபடும் கானப்பேர் ஊனமாமுடம்பினில் உருவினி கடையெண்ணில் ஞானமா மலர்கொடு நணுகுதல் நன்மையே. செவ்வாய்க்கிழமை திரு புள்ளுருக்கு வேலூர். ஆறாம் திருமுறை. நெருப்பனைய திருமேனி வெண்ணீற்றானை நீங்காதென் உள்ளத்தின் உள்ளே நின்ற விருப்பவனை வேதியனை வேதவித்தை வெண்காடும் வியந்துருத்தி நகரும் மேவி இருப்பவனை இடைமருதோடிங்கோய் நீங்கா இறையவனை எனையாளும் கையில என்னும் பொறுப்பவனை புள்ளிருக்கு வேலூரானை போற்றாதே ஆற்ற நாள் ஒக்கினேனே. அமர்நீதி நாயனார், அருணந்தி சிவம், ஆண்டாள் நாச்சியார், குமாரதேவர், ராமதேவர் ஆகிய அருளாளர்களோடும் திருநெடுங்களம், செய்யூர், தலைச்சங்காடு ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய கனை வடிவ பூரம் விண்மீன். இரண்டாம் திருமுறை. அடிபுல்கு பைங்கழல்கள் ஆர்ப்ப பேர்ந்தோரணலேந்தி கொடிபுல்கு மின்சாயலுமையோர் பாகம் கூடி நீர் பொடிபுல்கு நூல்மார்வர் புரிநூலாளர் தலைச்சங்கை கடிபுல்கு கோயிலே கோயிலாகக் கலந்தீரே. சிவஞான போதம். அவனவளது எனும் அவை மூவினமிகின்றொற்றிய திதிகே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம்மாதி என்மனார் புலவர். ஆதீன பணுவல் கொலைமறுத்தல் பாடல் 18. உரைத்தும் உராபயம் கொலை செய் ஒருவனைச் சார்ந்து அவர்க்கு நரகுல மண்ணாள்வோன் இருந்து அறையில் பொருள் திருடேல் எனக்கவர் ஓனொடும் தமர் வீதிடலில் தானாய் மறித்திடினும் மகத்தளது உந்தினால் அருள் அண்மையால் துயர்வின் மரளி தூதர் அருத்தன்மை இக்களியின் மருந்துயிர் உய்யும் கண் திதி இவற்று ஊனருந்தல் தீதே. பதிற்றுப்பத்தந்தாதி. தந்தை தாய் மனையாதிய சார்புதவிந்து மெய்யுணர்வு பெற்றிட சிந்தனை திறத்தால் துறவு மேற்கொள்ள துணை புரியாதீனம் வந்தனை வழிபாடாதிய சுருங்கி மாதவர் தளர்ந்தனர் அந்நிலை மாறனாச்சி முத்து அடிகளை உலகவர் நயந்தார். திருச்சிற்றம்பலம் என ஓதி துதித்து அகம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவுருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே உடல் நலம், நீழாயுள், நிறை செல்வம், உயர்வுகள், விஞ்ஞானம், கல்வி, ஒழுக்கம், கடமை, ஈகை, தன்னம்பிக்கை, தொண்டு இவற்றில் மேலோங்கி வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோம்.
நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் உடன் பயணிப்போர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாயம். இன்று பிறந்த நாள் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உடல்நல மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணர்வுடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. வையம் நீடுக மமழை மன்னுக மெய் விரும்பிய அன்பர் விளங்குக சைவ நன்னெறி தழைத்தினி தொங்குக தெய்வவென் திருநீறு சிறக்கவே. திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் கைலை குருமணி குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் திருவண்ணாமலை, துறையூர், பேரூர், திருமுதுகுன்ற, திருப்போரூர், உதகை முதவை ஆதீனங்களிலும் பேரூர் ஆதீன திருநெல்லிக்கா தென்கேலி தவநெறிச்சாலை, குருந்தம் திருவாசகர் புனிதர் பேரவை, மலேசியா சுந்தர சிவயோக ஆசிரமம், மொரீசிய சாந்தலிங்கர் திருக்கூட்டம், பல்லூர் பரசுராமேஸ்வர திருப்பெருமான் திருக்கோயில் ஆகியவற்றில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று பேரூராதீனத்தில் நடைபெறும் 100,000 பரவுதலாகிய லட்சார்ச்சனை, 5ஆம் கால வேள்வி, 6ஆம் கால வேள்விகள், அதைத் தொடர்ந்து அன்பர்களே தங்களுடைய கைப்பட நடராஜ பெருமானுக்கு அபிடேகம் செய்யக்கூடிய வகையிலே 108 வலம்புரிகளை சங்குகளை கொண்டு அன்பர்களே நீராட்டக்கூடிய நிகழ்வும், அதைத் தொடர்ந்து திருமஞ்சனம், பேரொளி வழிபாடு, திருவிழா ஆகியன நடைபெறுகின்றன. இவை அனைத்திலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளையை போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பதே. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கைய கண்கள் மேலொற்றி உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.